வணக்கம். இறைவனை அடைய மிகச்சிறந்த வழி என்று திருமூலர் தனது திருமந்திரத்தில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. இதன் பொருள், இறைவனை ஒரு பச்சிலை கொண்டு வழிபடுங்கள் என்று குறிப்பிடுகிறார். இறைவனை, அதாவது சிவனை வில்வேலை கொண்டோ, பெருமாளை துளசி இலை கொண்டோ, விநாயகரை அருகம்புல் கொண்டோ வழிபடுங்கள் என்று குறிப்பிடாமல் இறைவனை ஏதாவது ஒரு பச்சிலை கொண்டு வழிபடுங்கள் என்று குறிப்பிடுகிறார். அது செய்ய முடியாவிட்டால் பசுவிற்கு உணவளியுங்கள் என்று குறிப்பிடுகிறார். பசுவிற்கு புல், வைக்கோல் அல்லது வேறு தானிய வகைகள் அளியுங்கள் என்று குறிப்பிடுகிறார். அதையும் செய்ய முடியாவிட்டால் நாம் சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி உணவாவது பிறருக்கு அளியுங்கள் என்று குறிப்பிடுகிறார். அதையும் செய்ய முடியாவிட்டால் பிறரிடம் நாம் பேசும்போது இனிமையான வார்த்தைகளை பேசுங்கள், இது இறைவனை அடைய மிகச்சிறந்த வழி என்று திருமூலர் தனது திருமந்திரத்தில் வலியுறுத்தி கூறுகிறார். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.